வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் Tamil eligibility test twenty one question பார்க்கலாம். நம்ம இது வரைக்கும் ஒரு இருபது கொஸ்டின் பேப்பர் பார்த்துருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்கெல்லாம் பாருங்கள். இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின், சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. தகவலை திரட்டு. ரெண்டு பார்த்தீங்கன்னா தகவலை திரட்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஐ அதாவது வெளி இரண்டாம் வேற்றுமை வெளிப்பட்டு வர்ற இடத்துல வந்து வல்லினம் மிகும் அப்படின்னு பார்த்துருக்கோம். அதுபடி இந்த ஒன்று தான் சரி. அதே மாதிரியே முதியவருக்கு கொடு மூணு தான் சரி. இக்கு அதான் கூ கடைசியாக கூ வர்றப்ப அங்கேயும் வல்லினம் மிகும். இது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஒன்று மற்றும் மூணு சரி. நாலில் பார்த்தீங்கன்னா முதியவருக்கு கொடுன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே வ இக்கு வரல. ஸோ இது தப்பு. இதில் கரெக்டானது என்னென்னா ஆப்ஷன் ஏ ஒன்று மற்றும் மூணு சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. விருந்தினர் ஒருவர் வந்தால் அவரை வியந்து உரைத்தல் நன்று. இது வந்து அகர வரிசைப்படி எழுத சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, அவரை உரைத்தால் ஒருவர் நன்று வந்தால் வியந்து விருந்தினர். ஃபஸ்ட்டு உயிரெழுத்துக்கள்லாம் பார்க்கணும், அதுக்கப்புறம் ஆயுத எழுத்து, அப்புறம் மெய்யெழுத்து, மெய்யெழுத்தோட வர்க்க எழுத்து. அந்த முறைப்படி பார்க்குறப்ப ஃபஸ்ட்டு இந்த அவரை, அப்புறம் உ உரைத்தல், ஒருவர், நன்று, வந்தால், வியந்து, விருந்தினர், இதுதான் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், வேர் சொல்லின் தொழிற்பெயர் காண்க. நட. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி நடத்தல். நட நடத்தல். வேர் சொல்லின் வினையெச்சம் கண்டறிக. தா. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தந்து. தா அப்படிங்கிற வேர் சொல்லோட வினையெச்சம் தந்து. வேர் சொல்லை கொடுத்து வினையெச்சம் உருவாக்கல். கொடு கொடுத்து. கொடு அப்படிங்கிற வேர் சொல்லுக்கான வினையெச்சம் கொடுத்து. வேர் சொல்லின் தொழிற்பெயர் காண்க. கான். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி காணல். கான் காணல். வேர் சொல்லை தெரிவு செய்க. வென்றார். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி வெல். வென்றார் வெல். நெக்ஸ்ட் கொஸ்டின், வந்தவர் என்பதன் வேர்ச்சொல் எழுதுக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி வா. வந்தவர் என்பதன் வேர்ச்சொல் வா. வேர் சொல்லை தேர்வு செய்க. வருகிறான். இதுக்கான வேர்ச்சொல்லும் வா தான். வருகிறான் வா. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். போது, அலர், வி, செம்மல் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? பூவின் நிலைகள். போது, அலர், வி, செம்மல் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? பூவின் நிலைகள். பொருள் வேறுபாடறிந்து பொருளை தேர்வு செய்க. பனி பனி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ குளிர்ச்சி வேலை. ரெண்டு சுழினி பனி அப்படின்னா குளிர்ச்சி, மூணு சுழினி பனி அப்படின்னா வேலை. பனி பனி குளிர்ச்சி வேலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா அலை அழை. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி கடல் அலை வரவழைத்தல்.
அலை அழை கடல் அலை வரவழைத்தல். மனம் மனம் ஒலி வேறுபாடு அறிந்து பொருளை தேர்க. ரெண்டு சுழினா மனம் அப்படின்னா உள்ளம், மூணு சுழினா மனம் அப்படின்னா வாசனை. மனம் மனம் உள்ளம் வாசனை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். அப்ஜெக்டிவ் குறிக்கோள். அப்ஜெக்டிவ் குறிக்கோள். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தெரிவு செய். ஆர்டிஃபேக்ட்ஸ் கலைப்படைப்புகள். ஆர்டிஃபேக்ட்ஸ் கலைப்படைப்புகள். ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். கன்சியூமர் நுகர்வோர், மெர்ச்சன்ட் வணிகர், கமாடிட்டி பண்டம், ஹெரிட்டேஜ் பாரம்பரியம். கன்சியூமர் நுகர்வோர், மெர்ச்சன்ட் வணிகர், கமாடிட்டி பண்டம், ஹெரிட்டேஜ் பாரம்பரியம். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி ரெண்டு நாலு ஒன்று மூணு. சரியான வினைமரபை தேர்க. வளவன் பழம் சாப்பிட்டான். இது பார்த்தீங்கன்னா பழம் சாப்பிட்டான் வராது, பழம் தின்றான் அப்படின்னு தான் வரும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தின்றான். வளவன் பழம் தின்றான். பிழை நீக்கி எழுதுக. சிங்கக்குட்டியும் யானை குட்டியும் பார்த்தேன். சிங்கக்குட்டியையும் யானை குட்டியையும் பார்த்தேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ சிங்க குருளையையும் யானை கன்றையும் பார்த்தேன். ஆப்ஷன் ஏ தான் சரி. சிங்க குருளையையும் யானை கன்றையையும் பார்த்தேன். நெக்ஸ்ட் கொஸ்டின், என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. பிழையை திருத்துக. இதில் பார்த்தீங்கன்னா என் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு சுழியின் வரணும். வீட்டு தோட்டத்தில் மலர்கள், மலர்களுக்கு பார்த்தீங்கன்னா லா வந்து வகரலகரம் வரணும். மனம் அதுக்கு பார்த்தீங்கன்னா மூணு சுழினா மனம் வரணும். ஸோ இதுபடி பார்க்குறப்ப இதுக்கு கரெக்ட் ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. பொருந்தா சொல்லை கண்டறிக. இதில் பார்த்தீங்கன்னா பொருந்தாதது ஆப்ஷன் ஏ ஊசல் அப்படிங்கிறது. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிற்றில் சிறுபறை சிறுதேர் அப்படிங்கிறது ஆண்பார் பிள்ளை தமிழுக்குரியது. ஆனால் ஊசல் அப்படிங்கிறது பெண்பால் பிள்ளை தமிழுக்குரியது. ஸோ இதில் பொருந்தாதது இந்த ஆப்ஷன் ஏ தான். நெக்ஸ்ட்டு பொருந்தா இணை எது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி திருவாரூர் கரிக்கையூர் அப்படிங்கிறது தான் பொருந்தாது. ஏன்னா கரிக்கையூர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நீலகிரி பக்கத்தில் இருக்கிற ஊர். இது மற்றதெல்லாம் சரி. இது ஏறுகோல், எருதுகட்டி, ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடு, பட்டிமன்றம், பட்டி மண்டபம் இதெல்லாம் சரி. இதில் பொருந்தாதது இந்த ஆப்ஷன் சி தான், திருவாரூர் கரிக்கையூர் அப்படிங்கிறது தான் பொருந்தாது. இந்த கொஸ்டின்லாம் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டான கொஸ்டின்ஸ். பால் டேஸ் சரியான மரபு சொல்லை எழுது. பால் பருகு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி பால் பருகு. நெக்ஸ்ட் கொஸ்டின், எதிர்ச்சொல் தருக. தொன்மை புதுமை. தொன்மை புதுமை. பொருந்தா இணையை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி இரடி சோறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் பொருந்தாதது. ஏன்னா இரடி அப்படின்னா திணை அப்படின்னு பொருள். இது ஸ்கூல் புக்லேயே இருக்குது, டென்த்துன்னு நினைக்கிறேன்.
கடும்பு அப்படின்னா சுற்றம், ஆரி அருமை, அல்கி தங்கி, இதெல்லாம் சரி. இதில் இரடி அப்படிங்கிறது மட்டும்தான் தவறாது, பொருந்தாத இணை. ஏன்னா இரடி அப்படின்னா சோறுன்னு கொடுத்துருக்காங்க, இரடி அப்படின்னா திணை அப்படின்னு பொருள். நெக்ஸ்ட்டு ஐயம் என்பதன் எதிர்ச்சொல் எழுது. இதுக்கான ஆன்சர் தெளிவு. ஐயம் தெளிவு. செத்திருந்த எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது செத்து கூட்டல் இறந்த. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி செத்து கூட்டல் இறந்த. சேர்த்தெழுதுதல் காடு கூட்டல் ஆறு என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் காட்டாறு. காடு கூட்டல் ஆறு என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் காட்டாறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான நிறுத்தற்குறிகள் அமைந்த தொடரை தேர்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி குழந்தை நிலாவை பார் நிலவை பார்த்து நிலா நிலா ஓடிவா என்று பாடியது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி. இது பார்த்தீங்கன்னா அயற்கூற்று, இதில் இரட்டை மேற்கோள் குறி வரும். இது வந்து ஸ்கூல் புக்கில் நியூ புக்கில் பார்த்தீங்கன்னா நிறுத்தற்குறிகள் டாபிக் இருக்கும்ல, அதில் இது எக்ஸாம்பிளாக கொடுத்துருப்பாங்க, அதை தான் அப்படியே கேட்டிருக்காங்க. ஸ்கூல் புக்கில் இருக்கிற எக்ஸாம்பிள்ஸ்லாம் வந்து நல்லா படிச்சுக்குங்க. குழந்தை நிலாவை பார்த்து நிலா நிலா ஓடிவா என்று பாடியது. ஆப்ஷன் டி தான் சரி. பொருத்தமான நிறுத்தற்குறிகள் அமைந்த தொடரை தேர்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி ஏவல், வேண்டுதல், வாழ்த்துதல், வைதல் ஆகிய பொருள்களில் வரும் தொடர் விளைவு தொடர் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா ஏவல் கமா வேண்டுதல் கமா வாழ்த்துதல் கமா வைதல் ஆகிய பொருள்களில் வரும் தொடர் விளைவு தொடர் ஆகும். கடைசியாக முற்றுப்புள்ளி. இதுதான் சரி, இந்த ஆப்ஷன் சி தான் சரி, மற்றதெல்லாம் தப்பாக இருக்குது. சரியான நிறுத்தற்குறிகள் அமைந்த தொடரை தேர்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி சிகாமணிதான் எடுத்திருப்பான் என்பது பெரும்பாலோரின் கருத்து. இந்த ஆப்ஷன் பி தான், இரட்டை மேற்கோள் குறி, கடைசியாக இந்த ஆச்சரியக்குறி, இதுதான் சரி, ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஊர் பெயரின் மருவை கண்டறிக. உதகமண்டலம் உதகை. உதகமண்டலம் உதகை. ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. நாகப்பட்டினம் நாகை. நாகப்பட்டினம் நாகை. ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. கீழ்கண்டவற்றுள் புதுச்சேரியின் மருவை தேர்ந்தெடுக்க. புதுவை, புதுச்சேரி, புதுவை. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சந்தோஷம் மகிழ்ச்சி. சந்தோஷம் மகிழ்ச்சி. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிக. எக்ஸ்பெரிமெண்ட் அப்படின்னா பரிசோதனை, ஆனால் இங்கே வெறும் சோதனைன்னு கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பெரிமெண்ட் அப்படிங்கிறது பரிசோதனை. பிறமொழி சொற்களுக்கு தமிழ் சொல்லினை எழுதுக. தொங்கான் கப்பல். தொங்கான் கப்பல். எழுது எனும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று சொல்லை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி எழுதினால். எழுது எனும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று சொல்லை கண்டறிக. எழுதினால். உனக்கு பாடத் தெரியுமா என்ற வினாவிற்கு ஆடத் தெரியும் என பதில் கூறுவது எவ்வகை விடை? இனமொழி விடை. உனக்கு பாடத் தெரியுமா என்ற வினாவிற்கு ஆடத் தெரியும் என பதில் கூறுவது எவ்வகை விடை? இனமொழி விடை.
நெக்ஸ்ட் கொஸ்டின், விடை வகையை கண்டறிக. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று கூறுவது உருவது கூறல் விடை. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று கூறுவது உருவது கூறல் விடை. அலுவல் சார்ந்த சொற்கள் கலைச்சொல். டிகிரி பட்டம், டிகிரி பட்டம். அலுவல் சார்ந்த கலைச்சொல். வாலண்டியர் என்பதன் தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. தன்னார்வலர். வாலண்டியர் தர் தன்னார்வலர். அலுவல் சார்ந்த கலைச்சொல்லை கண்டறிந்து எழுதுக. ஃபைல் கோப்பு, ஃபைல் கோப்பு. கலைச்சொல்லிற்கான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. இன்ஃப்ராரெட் ரேஸ் அகச்சிவப்பு கதிர்கள், இன்ஃப்ராரெட் ரேஸ் அகச்சிவப்பு கதிர்கள். உள்ளங்கை நெல்லிக்கனி போல உவமை கூறும் பொருள் தெளிக. தெளிவு. உள்ளங்கை நெல்லிக்கனி போல உவமை கூறும் பொருள் தெளிக. தெளிவு. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். உடலும் உயிரும் போல ஒற்றுமை, உடலும் உயிரும் போல ஒற்றுமை. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். தாமரை இலை நீர் போல ஒட்டாமலும் ஒதுங்காமலும் இருத்தல். தாமரை இலை நீர் போல ஒட்டாமலும் ஒதுங்காமலும் இருத்தல். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினை பிறவினை செய்வினை செயற்பாட்டு வினை. தன்வினை தொடரை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி அவன் திருந்தினான். தன்வினை தொடரை கண்டறிக. அவன் திருந்தினான். அவனை திருந்தச் செய்தான் அப்படிங்கிறது பிறவினை. பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார், இதுவும் பிறவினை தான். அப்பா சொன்னார் அப்படிங்கிறது செய்வினை. ஸோ இங்கே தன்வினை என்னன்னா ஆப்ஷன் பி அவன் திருந்தினான் அப்படிங்கிறது தான். தன்வினை தொடரை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி பந்து உருண்டது. இந்த பந்து உருண்டது தன்வினை தொடர் அப்படிங்கிற இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நிறைய டைம் கேட்டிருக்காங்க. ஓவியம் குமரனால் வரையப்பட்டது, இது எவ்வகை வாக்கியம்? செயப்பாட்டு வினை. ஓவியம் குமரனால் வரையப்பட்டது, இது எவ்வகை வாக்கியம்? செயப்பாட்டு வினை. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. துவ்வாமை எனும் சொல்லின் பொருள் வறுமை. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி துவ்வாமை என்னும் சொல்லின் பொருள் யாது? துவ்வாமை என்னும் சொல்லின் பொருள் வறுமை. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி துவ்வாமை எனும் சொல்லின் பொருள் யாது? நெக்ஸ்ட் கொஸ்டின், விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது. இந்த கொஸ்டினும் நிறைய டைம் ரிப்பீட் ஆயிருக்கு. வினைகளின் பொருளை கண்டறி. பணித்து பணிந்து. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி மன்னன் வேலை செய்ய பணித்ததால் மக்கள் பணிந்து வேலையை தொடர்ந்தனர். மன்னன் வேலை செய்ய பணித்ததால் மக்கள் பணிந்து வேலையை தொடர்ந்தனர். இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. சரியான தொடரை தேர்ந்தெடு. அழித்து அழிந்து. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ மரங்களை அழித்ததால் மனிதன் அழிந்தான். மரங்களை அழித்ததால் மனிதன் அழிந்தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான தொடரை தேர்ந்தெடு. பணிந்து பணித்து. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி பெரியோரை பணிந்து வணங்கிய பின் உரிய பணிவிடை செய்ய பணித்தார். பெரியோரை பணிந்து வணங்கிய பின் உரிய பணிவிடை செய்ய பணித்தார்.
சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. மிகப்பெரிய சாண்டியோகோ மீனை பிடித்தார். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ சாண்டியோகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார். இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. சேர்த்து சேர்ந்து. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி சேர்த்து வைத்த பொருளை சேர்ந்து தேடினர். சேர்த்து வைத்த பொருளை சேர்ந்து தேடினர். நெக்ஸ்ட்டு, கீழ்கண்ட பத்தியை படித்து வினாவிற்குரிய சரியான விடையை தேர்ந்தெடு. சங்ககால தமிழர்கள் இயற்கையை சார்ந்தும் பிற உயிர்களோடு இணைந்தும் வாழ்ந்தனர். அவற்றுள் ஒன்று ஏறுதழுவுதல். ஏறுதழுவுதல் பற்றி சங்க இலக்கிய நூலான கலித்தொகையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவை தவிர சிலப்பதிகாரம் முதலான இலக்கியங்களிலும் புறப்பொருள் வெண்பாமாலை எனும் இலக்கண நூலிலும் ஏறுகோள் குறித்து கூறப்பட்டுள்ளது. ஏறுதழுவுதல் பற்றி சிற்றிலக்கியங்களுள் ஒன்றான பள்ளு இலக்கியத்திலும் குறிப்புகள் உள்ளன. எருது கட்டி எனும் மாடு தழுவுதல் நிகழ்வை கண்ணுடையம்மன் பள்ளு பதிவு செய்கிறது. எருது கட்டி எனும் மாடு தழுவுதல் நிகழ்வை கண்ணுடையம்மன் பள்ளு பதிவு செய்துள்ளது. இதுக்கான ஆன்சர் இதில் இதிலிருந்து கொஸ்டின், இதுக்கு ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஏறுகோள் பற்றி குறிப்பிடும் காப்பியம் எது? சிலப்பதிகாரம். ஏறுகோள் பற்றி குறிப்பிடும் காப்பியம் சிலப்பதிகாரம். ஏறுதழுவுதல் பற்றி குறிப்பிடும் சங்க இலக்கிய நூல் கலித்தொகை. புறப்பொருள் வெண்பாமாலை எவ்வகை நூல்? இலக்கணம். புறப்பொருள் வெண்பாமாலை எவ்வகை நூல்? இலக்கணம். எருதுகட்டி என்பது டேஸ் நிகழ்வு மாடு தழுவுதல். எருதுகட்டி என்பது டேஸ் நிகழ்வு மாடு தழுவுதல். கண்ணுடையம்மன் பள்ளு நூல் எவ்வகையை சார்ந்தது? சிற்றிலக்கியம். கண்ணுடையம்மன் பள்ளு நூல் எவ்வகையை சார்ந்தது? சிற்றிலக்கியம். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தெரிவு செய்க. ஊன் ஊன். ஊன் அப்படின்னா உணவு, ஊன் அப்படின்னா புலால். அதாவது மூணு சுழியின் உண் ஊன் வந்துச்சுன்னா அதுக்கு உணவுன்னு அர்த்தம். ரெண்டு சுழியின் ஊன் வந்துச்சுன்னா அதுக்கு புலால், அதாவது இறைச்சி. ஊன் ஊன் உணவு புலால். ஒரு ஓர் பயன்பாடு சரியாக அமைந்த தொடரை தேர்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. இந்த கொஸ்டினும் அதிக டைம் கேட்டிருக்காங்க. இது ஏ. பிழை திருத்துதல் ஒரு ஓர் சரியான தொடரை தேர்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். ஈக்கு முன்னாடி ஓர் வரணும், அப்புறம் பகலும் நாள், இது ரெண்டும் பார்த்திங்கன்னா உயிர்மெய் எழுத்துக்கள். ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு வரணும். இதில் கரெக்டாக இருக்கிறது இந்த ஆப்ஷன் ஏ, ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். நெக்ஸ்ட் கொஸ்டின், சொல்லுக்குரிய பொருளை தேர்வு செய். நேமி வலம்புரி சங்கு, சுவல் தோல், கோடு மலை, தூய் தூவி. நேமி வலம்புரி சங்கு, சுவல் தோல், கோடு மலை, தூவி தூவி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ நாலு மூணு ரெண்டு ஒன்று.
பொறுத்துக. சொல் பொருள். தெளிவு நற்காட்சி, ஓர்தல் நல்லறிவு, பிணி துன்பம், பேர்தற்கு அகற்றுவதற்கு. தெளிவு நற்காட்சி, ஓர்தல் நல்லறிவு, பிணி துன்பம், பேர்தற்கு அகற்றுவதற்கு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ரெண்டு மூணு நாலு ஒன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், சொல்லை பொருளோடு பொருத்துக. ஆ பசு, பா பாடல், வி மலர், மீ வான். ஆ பசு, பா பாடல், வி மலர், மீ வான். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி மூணு நாலு ஒன்று ரெண்டு. நெக்ஸ்ட்டு சொல் பொருள் பொறுத்துக. செப்பலோசை வெண்பா, அகவலோசை ஆசிரியப்பா, துள்ளலோசை கலிப்பா, தூங்கலோசை வஞ்சிப்பா. செப்பலோசை வெண்பா, அகவலோசை ஆசிரியப்பா, துள்ளலோசை கலிப்பா, தூங்கலோசை வஞ்சிப்பா. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ மூணு நாலு ரெண்டு ஒன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்ந்தெடு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி உள்ள வகையான செல்வங்கள் உள்ளன. இதுதான் சரி. ஏழை பார்த்தீங்கன்னா உலகில் ஒரு வகை செல்வங்கள் உள்ளன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு வகைன்னு வரக்கூடாது, பல வகைன்னு வரணும். அதனால் ஏ தவறு. உலகில் ஒரு வகை செல்வங்கள் உள்ளது, இதுவும் தப்பு. உலகில் பல வகை செல்வங்கள் உள்ளது, இதுவும் தப்பு. இங்கே கரெக்டாக இருக்கிறது இந்த ஆப்ஷன் சி தான். உலகில் பல வகையான செல்வங்கள் உள்ளன அப்படிங்கிறது தான் சரி. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ காமராசர் கல்வி பணிகளை ஆற்றினார். இதுதான் சரி. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா காமராசர் கல்வி பணிகளை ஆற்றியது, ஆற்றினான், ஆற்றின அப்படி கொடுத்துருக்காங்க. இப்படி வராது. இதுக்கு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான். காமராசர் கல்வி பணிகளை ஆற்றினார் அப்படிங்கிறது தான் சரியாக இருக்குது. சரியான தொடரை தேர்ந்தெடு. எவ்வளவு பெரிய வினாத்தாள். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ உணர்ச்சி தொடர். எவ்வளவு பெரிய வினாத்தாள் உணர்ச்சி தொடர். சரியான தொடரை தேர்ந்தெடு. பூக்களை பறிக்காதீர் கட்டளை தொடர். பூக்களை பறிக்காதீர் கட்டளை தொடர். கூட்டப்பெயர் குறிப்பிடு. புல் கட்டு, புல்கட்டு. கூட்டப்பெயர் தெரிவு செய்க. மாடு மாட்டு மந்தை, மாடு மாட்டு மந்தை. சொற்களின் கூட்டப்பெயர்கள். தென்னை என்பதன் கூட்டப்பெயர் என்ன? தென்னந்தோப்பு. தென்னை தென்னந்தோப்பு. ஞாயிறு எனும் சொல் குறிக்காத பொருள். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி சந்திரன். பகலவன், சூரியன், கதிரவன் இதெல்லாமே ஞாயிறு அப்படிங்கிற சொல் குறிக்கும் சொல். இதில் குறிக்காத சொல் தான் கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி சந்திரன். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். சிங்கத்தின் இளமை பெயர் குருளை, சிங்கக்குருளை. பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். காலை ஒளியினில் மலர் மலரிதழ் அவிழும், சோலை பூவினில் வண்டினம் கவிழும். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அவிழும் கவிழும். காலை ஒளியினில் மலரிதழ் அவிழும், சோலை பூவினில் வண்டினம் கவிழும். சரியான கலைச்சொல் தேர்க. மெட்டஃபர் உருவக அணி, மெட்டஃபர் உருவக அணி. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. கல்வி வளர்ச்சி நாள். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி காமராசர் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது.
மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா காமராசர் வளர்ந்த நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது, இது வராது, ஏ வராது. சியும் பார்த்தீங்கன்னா காமராசர் ஆட்சி நாள் கல்வி வளர்ச்சி நாளாக, இதுவும் வராது. காமராசர் மறைந்த நாள் கல்வி வளர்ச்சி நாள், இதுவும் வராது. இங்கே கரெக்டாக பொருந்துறது இந்த ஆப்ஷன் பிக்கு. காமராசர் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. சரியான இணைப்புச் சொல் தேர்க. காயிதே மில்லத்தின் இயற்பெயர் முகமது இஸ்மாயில். மக்கள் அவரை அன்போடு காயிதே மில்லத் என்று அழைத்தனர். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி ஆனால். காயிதே மில்லத்தின் இயற்பெயர் முகமது இஸ்மாயில், ஆனால் மக்கள் அவரை அன்போடு காயிதே மில்லத் என்றே அழைத்தனர். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லினை தேர்ந்தெடு. குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது டேஸ் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆகையால். இதுக்கு முன்னாடி ஒரு கொஸ்டினில் ஒரு கொஸ்டின் பேப்பரில் பார்த்தீங்கன்னா இதே கொஸ்டினுக்கு வந்து அதனால் அப்படிங்கிறது வந்து ஆப்ஷனாக கொடுத்துருந்தாங்க இணைப்பு சொல்லில். இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வீடியோக்கு முன்னாடி பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அதில் வந்து ஆன்சர் வந்து அதனால்னு கொடுத்துருந்தாங்க. இதே கொஸ்டின் தான் இங்கே வந்து ஆகையால்னு கொடுத்துருக்காங்க. இந்த இணைப்புச் சொல் பொறுத்த வரைக்கும் அங்கே ஆப்ஷனில் என்ன கொடுத்துருக்காங்களோ அது வச்சு தான் நம்ம போடுற மாதிரி இருக்கும். இங்கே வந்து அதனால் இல்லை, அதனால் ஆகையால் ஈஸியாக செலக்ட் பண்ணலாம். ஆனால் அதனாலும் இருந்துச்சுன்னா நமக்கு கன்ஃபியூஸ் வரும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க ஆன்சராக ஆகையால் கொடுப்பாங்களா அதனால் கொடுப்பாங்களா அப்படிங்கிறது தெரியாது. இந்த மாதிரி கொஸ்டின்லாம் பார்த்துக்குங்க. குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது ஆகையால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். சரியான இணைப்புச் சொல் தருக. தீப ஒளி திருநாளில் பட்டாசு அதிகம் வெடித்தனர் டேஸ் காற்று மாசு அடைந்தது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ அதனால். தீப ஒளி திருநாளில் பட்டாசு அதிகம் வெடித்தனர், அதனால் காற்று மாசு அடைந்தது. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும் டேஸ் துன்பப்பட நேரிடும் இல்லை என்றால். நாம் இனிய சொற்களை பேச வேண்டும் இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. திருக்குறளை இயற்றியவர் யார்? திருக்குறளை இயற்றியவர் யார்? சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. தமிழழகனாரின் இயற்பெயர் என்ன? தமிழழகனாரின் இயற்பெயர் என்ன? காலமறிந்து பொறுத்துக. நான் சென்றேன், பொன்னன் முன்னேறினான், அவள் கேட்பாள், அவர் வருகிறார். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி நாலு ஒன்று ரெண்டு மூணு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தவறான வினாவை தேர்ந்தெடு. பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றார். இதில் வந்து தவறான வினா தான் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி பூங்கொடி பள்ளிக்கு ஏன் சென்றாள் அப்படிங்கிறது தான் தப்பு. மற்றதெல்லாம் சரியாக இருக்கும். இதில் தவறான வினா இந்த ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட்டு, சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். பின்வரும் சொற்களில் புல் எனும் சொல்லுடன் இணைந்து புதிய சொல்லை தரும் சொல்லை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ வெளி, ஏன்னா புல்வெளி.
பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்றுக. இப்போ ஒசரமாக வளர்ந்துட்டான். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி இப்பொழுது உயரமாக வளர்ந்து விட்டான். இப்பொழுது உயரமாக வளர்ந்து விட்டான். நெக்ஸ்ட் கொஸ்டின், பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. வீரப்பன் ஒரு கடுதாசி கொடுத்தான். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி வீரப்பன் ஒரு கடிதம் கொடுத்தான். பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. வீரப்பன் ஒரு கடிதாசி கொடுத்தான். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி வீரப்பன் ஒரு கடிதம் கொடுத்தான். மாலை என்பதன் இருபொருள் தருக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி பூமாலை அந்தி பொழுது. மாலை என்பதன் இருபொருள் தருக. பூமாலை அந்தி பொழுது. இருபொருள் தருக. சரியான இருபொருள் இணையை தேர்ந்தெடு. ஓவியம். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி சித்திரம் படம். ஓவியம் சித்திரம் படம். குறில் நெடில் அடிப்படையில் தவறான இணையை கண்டறிக. இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா விடு வீடு பெரு பேரு கோல் கேள்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் பொருந்தாதது. மின் மீன் இதில் எல்லாம் சரியாக இருக்குது. இதில் பொருந்தாதது இந்த ஆப்ஷன் சி கோல் கேள் அப்படிங்கிறது தான் பொருந்தாதது. நெக்ஸ்ட் கொஸ்டின், குறில் நெடில் வேறுபாடு உணர்த்தும் உணர்ந்தும் பொருந்திய இணையை தேர்க. குறில் நெடில் வேறுபாடு உணர்ந்தும் பொறி உணர்த்தும் பொருந்திய இணையை தேர்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா பரி பாரி. பரி அப்படின்னா குதிரை, பாரி அப்படின்னா வள்ளல்களில் ஒருவர். பரி குதிரை, பாரி வள்ளல்களில் ஒருவர். குறில் நெடில் வேறுபாடு உணர்ந்து பொருள் பொருந்திய தொடரை தேர்க. மடு மாடு. மடு அப்படின்னா நீர்நிலை, மாடு அப்படின்னா செல்வம். இதே ஒவ்வொரு இன்னொரு இதில் பார்த்தீங்கன்னா மடு அப்படின்னா நீர்நிலை, மாடு அப்படின்னா எருது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது நீங்கள் பார்த்துக்கோங்க, ஆப்ஷன் வச்சு போடுற மாதிரி இருக்கும். ஆனால் மடு அப்படிங்கிறது நீர்நிலை. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கொஸ்டினும் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான், இது நிறைய டைம் கேட்டிருக்காங்க. கூற்று: நாகை மாவட்டம் செம்பியம் கண்டியூரில் கலையழகு மிகுந்த மண்கலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. காரணம் காரணம் ஒன்று, உலகின் பழமையான கலைகளுள் ஒன்று மண்பாண்ட கலை. காரணம் இரண்டு, தமிழருக்கும் மண்பாண்ட கலைக்கும் உள்ள தொடர்பை காட்டும் சான்றுகள். இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி கூற்றும் காரணம் ஒன்றும் ரெண்டும் சரி, எல்லாமே சரி, மூணுமே சரி. கூற்று காரணம் ஒன்று ரெண்டு மூணுமே சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கலைச்சொல் அறிதல். மீடியா ஊடகம். மீடியா ஊடகம். கலைச்சொல் தருக. பேட்ரியாட்டிசம் நாட்டுப்பற்று. பேட்ரியாட்டிசம் நாட்டுப்பற்று நாட்டுப்பற்று. கோனிக்கல் ஸ்டோன் என்ற சொல்லுக்கு இணையான கலைச்சொல் யாது? குமிழிக்கல். கோனிக்கல் ஸ்டோன் குமிழிக்கல். இந்த வீடியோவில் ஒரு நூறு கொஸ்டின் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.